அன்பிற்கினிய தமிழ உறவுகளே, அண்மையில் கவிஞர் வைரமுத்துவின் பேச்சை தாங்கள் பார்த்திருப்பீர்கள். இசையுடன் கவித்துவமான வரிகள் சேர்கின்ற பொழுது அந்த பாடல் உயிர் துடிப்பு பெறுகிறது என்ற வகையிலே ஒரு பேச்சை பேசியிருந்தார். கவித்துவம் இல்லாத பாடல் இசை செவிமடுப்பதற்கு இயலாது என்றும் ஒரு கருத்தை தொனித்திருந்தார். இதை கேட்டவுடன் கங்கை அமரன் அவர்கள் ஒரு எச்சரிக்கையை திரு வைரமுத்து அவர்களுக்கு, வாயை திறந்து பேசக்கூடாது, நாங்கள் உம்முடைய வாழ்க்கை நாங்கள் போட்ட எங்கள் அண்ணன் போட்ட பிச்சை என்று ஒரு அயோக்கியத்தனமான வார்த்தையை பகிர்ந்திருந்தார். கவிஞர் வைரமுத்துவை திரு பாரதி ராஜா அவர்கள் அறிமுகப்படுத்துவதற்கு முன்பாக அவர்கள் அவர்களிடம் சேர்ந்தது கவிஞர் வைரமுத்துவின் கவிதை தொகுப்புகள். அந்த கவிதை தொகுப்பை பார்த்த பின்புதான் வைரமுத்துவை அழைத்து பாடுவதற்கு கேட்டு பாடல் எழுதுவதற்கு கேட்டுக்கொண்டதாக பாரதி ராஜா அவர் பேட்டியிலே தெரிவித்திருக்கின்றார். ஆக இளையராஜாவை பார்ப்பதற்கு முன்பே கவிஞரின் படைப்புகள் தொடங்கிவிட்டது. அவருடைய புத்தகத்தை பார்த்து தான் அவர் அழைத்திருக்கிறார்கள். ஒரு உதாரணத்திற்கு எம்எஸ்வி அவர்கள் இசையில் உருவான மலர்ந்து மலராத என்ற பாடலில் நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளம் தென்றலே வளர் பொதிகை மலை தோன்றி என்ற அந்த வரிகளை கேட்கின்ற பொழுது அந்த இசை இசையுடன் சேர்ந்த அந்த வரிகள், கவித்துவமான வரிகள் நம் உள்ளத்தை தொடுகின்றது. அந்த வகையிலே தான் ஒரு இசையுடன் இசைக்கோர்ப்புடன் வார்த்தைகள் சரியான வார்த்தைகளை பொருத்துகின்ற பொழுது அது உயிர்த்துவம் பெறுகிறது என்ற நினைப்பில் என்ற இதிலே கவிஞர் அவர்கள் கருத்தை விளக்க வந்தார். இப்பொழுது இந்த பேச்சு வருவதற்கு காரணம், அண்மையில் உயர்நீதிமன்றத்தின் நீதிபதி அவர்கள் இசைக்கு ராயல்டி இளையராஜா கேட்பதை பார்த்தபொழுது அப்பொழுது அந்த பாடலை எழுதியவருக்கு என்ன கொடுக்கப் போகிறீர்கள் என்ற மாதிரி ஒரு கேள்வியை கேட்டிருந்தார். அதை கேட்டுவிடுந்தும் இவர்களுக்கு பொத்து கொண்டு வந்துவிட்டது. இதே கங்கை அமரன் முதன் முதலில் இளையராஜா ராயல்டி கேட்ட பொழுது இது ஒரு பிச்சை எடுக்கின்ற வாழ்க்கை, அற்பத்தனமான வாழ்க்கை என்று அண்ணனை சாடியிருந்தார். அது மட்டுமல்ல, அன்னக்கிளி இசையமைப்பதற்கு முன்பாக மற்ற இசையமைப்பாளர்களின் பாடல்களை பாடிதான் நாம் வாழ்ந்து கொண்டிருந்தோம், நம்முடைய வாழ்க்கையை ஓட்டி கொண்டிருந்தோம். அப்பொழுதெல்லாம் கொடுக்க அப்போ அப்பொழுதுக்கு அதை அந்த ராயல்ட்டி யாரிடம் சென்று கொடுக்கப் போகிறார் இளையராஜா என்றும் ஒரு கேள்வி எழுப்பியிருந்தார். மற்ற பழைய இசையமைப்பாளர்கள் யாரும் இதை பற்றி கவலைப்பட்டதாக தெரியவில்லை. இளையராஜா மட்டும் இதை இவ்வளவு அதிகப்படியான கவனம் செலுத்துவதன் காரணம் என்னவென்று தெரியவில்லை.
ஆனால் ஒன்றை மறந்துவிட்டார். இவர் அறிமுகப்படுத்தாவிட்டால் வைரமுத்து வேற ஒரு இசை இசை இசைஞானியிடம் இசைக்கலைஞரிடம் அறிமுகப்படுத்தப்பட்டிருப்பார். அவ்வளவுதான். என்னமோ இவர்கள்தான் வைரமுத்துவை தேடி கவிதை எழுத சொன்னது போலவும் அதன் பின்பு கவிதை எழுதியது போலவும் ஒரு அயோக்கியத்தனமான பதிவை கங்கை அமரன் பதிவிட்டிருந்தார். கங்கை அமரன் ஒரு அரைகுறை என்பதை நீங்கள் நாம் அறிவீர்கள். செந்தூரப்பூவே என்ற ஒரு பாடல் அவர் கங்கை அமரன் எழுதியது தான். செந்தூரப்பூ என்ற ஒரு பூவே கிடையாது. வார்த்தைகள் தெரியாமல் வாயில் வந்த வார்த்தையை போட்டு கவிதை பாடல் எழுதி அந்த பாடலை பொதுமக்கள்லாம் கேட்கும்படியான ஒரு முட்டாள்தனமான நிலை ஏற்பட்டது. அதை வைரமுத்திடம் கொடுத்திருந்தார். அழகான வரிகளை போட்டு வார்த்தைகளை போட்டு அந்த பாடலை கவித்துவமிக்க ஒரு கவி ஒரு அழகான இசைக்கோவையாக உருவாக்கி கொடுத்திருப்பார். ஆக தமிழிலும் அரைகுறை, இசையிலும் அரைகுறை. ஒரு கவிஞனை பார்த்து கேவலமாக பேசுவது என்பது அவருடைய அவர்கள் தகுதிக்கு மீறிய ஒரு வாய்ப்பை, ஒரு வசதியை இந்த தமிழக மக்கள் வழங்கியதின் திமிர்த்தனத்தின் காரணமாக வெளிப்பட்ட காரண கருத்தாகவே கருதுகின்றேன். இளையராஜா எல்லாம் விட இன்னொருவரிடம் இந்த வைரமுத்து மிளிர்ந்திருப்பார். ஒன்றை மறந்துவிட்டார். இளையராஜாவின் கவிஞர் வைரமுத்துக்கு வாய்ப்பு கொடுப்பதை நிறுத்திய பின்பு கவிஞர் வாழ்ந்து கொண்டே தான் இருக்கிறார், பாடல்கள் வந்து கொண்டு தான் இருக்கின்றன, மற்ற இசையமைப்பாளர்களை பயன்படுத்தி கொண்டே தான் இருக்கிறார்கள். அதற்கு பின்பு பத்து கவிதை தொகுதிகளை வெளியிட்டு விட்டார் கவிஞர் அவர்கள். ஆக அவர் கவி தமிழில், தமிழ் கவிதையில், தமிழ் கட்டுரைகளில் அவர் அறிவுபூர்வமானவர். கங்கை அமரனை போன்ற அரைகுறை கிடையாது. தன்னுடைய அறிவால், ஆற்றலால், எழுத்தாற்றலால், பேச்சாற்றலால் வளர்ந்து வளர்ந்துவிட்ட ஒரு இமயத்தை பார்த்து ஒரு நாய் குரைப்பதை போன்று கங்கை அமரன் குரைத்து கொண்டிருக்கின்றார். இவர்கள் இல்லாவிடில் அந்த விருட்சம் வளர்ந்திருக்கும், வளர்ந்து பறந்திருக்கும். அது பறந்து விட்டது. பறந் பறந்து உலகம் முழுக்கும் அந்த விருட்சம் பறந்து உலகம் முழுக்கும் தெரிகின்ற ஒரு கவிஞனாக வைரமுத்து மிளிர்ந்து கொண்டிருக்கிறையில் இந்த ராயல்டி பிரச்சனை, பிச்சை காசுகளுக்கு பிச்சை காசுகளுக்காக இந்த இச்சை நாய்கள் வைரமுத்துவை பார்த்து குறைக்கின்றன என்றே நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஆகவே கங்கை அமரன் போன்ற அரைகுறைகள் அறிவாளிகளை பார்த்து பேசுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். இவர் ஒன்றும் மிகப்பெரிய அறிவாளி கிடையாது, தமிழறிஞர் கிடையாது, தமிழ் வார்த்தை தெரியாது, ஏதோ வாயில் வந்த வார்த்தைகளை வைத்து எனத்தை எழுதி இதை காசு சம்பாதித்து கொண்டிருக்கின்ற ஒரு வியாபாரிகள் உண்மை கவிஞனை பார்த்து, உண்மை கலைஞனை பார்த்து, உண்மை அறிவாளியை பார்த்து, உலக அறிஞனை பார்த்து பிதற்றுவது கேவலமான செயல். இதை இளையராஜாவும் நிறுத்தி கொள்ள வேண்டும். இளையராஜா இசையோடு மட்டும் தன்னுடைய பேச்சை நிறுத்தி கொள்ள வேண்டும். சம்பாதிப்பதற்கு அவருக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றன. அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வைரமுத்துவதை சாடுவதை நிறுத்தாவிடில் அதற்கான பதில் எம்போன்றவர்களிடமிருந்து உள்ள லட்சக்கணக்கான கோடிக்கான தமிழர்களிடமிருந்து கிடைக்கும் என்று எச்சரிக்கின்றேன். நன்றி.